America மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் சிக்கி இருக்குதுங்கிறது தெரியும். ஏன்னா அவர் தாக்குற ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரி. எங்கே எல்லாம் பெட்ரோல் கிடைக்குதோ அந்த நாடுகளை தான் அவர் தாக்குறார். வெனிசுவேலா தென் அமெரிக்காவில் இருக்கிறது ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரி, அதை தாக்குனார். அடுத்து அப்படி ஈரான், ஈராக். இந்த யுத்தங்கள்னால எந்த முடிவுகளும் வந்தது இல்லைங்க. முதல் 2 உலக யுத்தம் நடந்தது, என்ன முடிவு வந்து பல பேர் இறந்தாங்கிறத ஒரே ஒரு நன்மை தான். வல்லரசுகள்னு சொல்லப்பட்ட அந்த 2 நாடுமே இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு. முஸ்லீம் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து எதிர்த்து நின்னாக்கா ட்ரம்பால் என்ன பண்ண முடியும்? பொருளாதார தடை விதிக்க முடியும். அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியா பாலைவனத்துல எல்லாம், அரிசோனா டெசர்ட்ல எல்லாம் நிறைய எண்ணெய் இருக்குதுங்க.
ம்.
டெக்சாஸ் போன்ற இடங்கள்ல நிறைய பெட்ரோல் இருக்குது.
ம்.
அதை எடுக்காமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளில் இருக்கிற எண்ணெயும் பிடுங்கிக்கிட்டு எண்ணெய் பெட்ரோல் இருக்கிற ஒரே நாடு அமெரிக்கான்னு பண்ணிக்கிட்டாக்கா எல்லாரும் அவங்க கிட்ட தூங்கணும்னு. ட்ரம்பனுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல எல்லாம் வந்து கப்பல் கப்பல்லாம் அமைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம இந்தியா போன்ற நாடுகளுக்கு அவர் என்ன பண்ணார், வரியை விதிச்சார். அதுல கொஞ்சம் வருமானத்தை பார்க்குறாரு. அமெரிக்காவை நம்பி இறக்குமதி பண்ண வேண்டிய அவசியமே எதுவுமே இல்லை. அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் இருக்குது. என்ன காரணம்னா தொழில் வளமெல்லாம் போயிடுச்சு, அவங்களுக்கு தொழில்கள் போயிடுச்சு. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு ஒரு பொருளும் இல்லை. ஏன்னா அவங்க உற்பத்தியை அவங்க பண்ணல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், ஈரானை சுற்றி ஒரு தொடர்ந்து பரபரப்பான ஒரு சூழ்நிலை தற்போது அண்மையாக நிலவி வருகிறதை பார்க்க முடியுது. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் அறிவித்தார், ஒரு மிகப்பெரிய அதிநவீன ஒரு போர்க்கப்பலை நான் அனுப்பியிருக்கிறேன். வெனிசுலாவுக்கு அனுப்பியதை விடவும் இது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு போர்க்கப்பல். அந்த ஆபிரகாம் லிங்கன் என்ற அந்த பெயர் கொண்ட அந்த போர்க்கப்பல் மூவிங் டுவர்ட்ஸ் ஈரான், ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஈரானில் அந்த போர்ப்படை தளபதி தற்போது ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். எதிரிகளினுடைய போர்க்கப்பல் எவ்வாறு நடந்து கொள்கிறதை பொறுத்து எங்களுடைய பதிலடி கடுமையாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். ஹார்முஸ் ஜலசந்தி என்று சொல்லக்கூடிய பகுதியில் தான் அவர்கள் தற்போது ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். போர் பயிற்சிக்கு எல்லாம் வந்து ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது ஈரான் என்று கூறப்படுகிறது. அந்த ஹார்முஸ் ஜலசந்தி என்பது பல உலக நாடுகளுக்கு வந்து கடல் வழியாக இருக்கிறது. அதை மூடினா பலருடைய ட்ரேடு கடல் வழி முற்றிலுமாக பாதிக்கப்படும் அபாயமும் இருக்கிறது. ரொம்ப டென்ஷன்ல இருக்கு யூஎஸ். நான் எப்போனாலும் குண்டு வந்து பாயும் ஈரான் மேல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த யுத்தங்கள்னால எந்த முடிவுகளும் வந்தது இல்லைங்க.
முதல் 2 உலக யுத்தம் நடந்தது, என்ன முடிவு வந்தது? பல பேர் இறந்தாங்கிறத ஒரே ஒரு நன்மை தான். அந்த அந்த உலக யுத்தங்களில் பல லட்சம் பேர் இறக்காமல் இருந்திருந்தாக்க இன்றைக்கி உலகத்தினுடைய ஜனத்தொகை இன்னும் பெருசாக இருந்திருக்கும். அதில் பல பேர்த்த கொன்னதன் மூலமாக கொஞ்சம் உலகத்தினுடைய ஜனத்தொகையை கட்டுப்படுத்துறது அது பயன்பட்டுச்சே தவிர என்ன முடிவுகள் வந்தது? 2 உலக யுத்தத்திற்கு கிடைச்ச இது வந்து மனித இனத்துக்கு கிடைச்சது பலன் வந்து 0, சைபர். யார் பெரியவன் யார் பெரியவன்? இன்னைக்கு அன்னைக்கு இரண்டாவது உலக யுத்தத்தின் போது வல்லரசுகள்னு சொல்லப்பட்ட அந்த 2 நாடுமே இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சு. ரஷ்யா இன்னைக்கு காணாம போயிடுச்சு.
ம்.
பிரான்ஸ் எல்லாம் நமக்கு ஞாபகம் கூட இல்லை. இங்கிலாந்துங்கிற ஒரு தேசமே நமக்கு தெரியல. அவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அன்னைக்கு அவங்கெல்லாம் தான் பெருசாக இருந்தாங்க, இன்னைக்கு அவங்கெல்லாம் இல்லை.
ம்.
அதனால இது ஒரு விஷயம் மாத்திரம், 2 விஷயங்கள், சில விஷயங்கள் நமக்கு என்ன புரியுதுன்னா, அமெரிக்கா மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் சிக்கி இருக்குதுங்கிறது தெரியுது. ஏன்னா அவர் தாக்குற ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா oil producing countries.
Oil resource இருக்கு.
எங்கே எல்லாம் பெட்ரோல் கிடைக்குதோ அந்த நாடுகளை தான் அவர் தாக்குறார்.
ஓ.
வெனிசுவேலா தென் அமெரிக்காவில் இருக்கிறது ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரி, அதை தாக்குனார். அடுத்து அப்படி ஈரான், ஈராக் இதெல்லாம் சதாம் ஹுசேன் அப்படி தான் ஒழிச்சாங்க ஈராக் இது. அப்போ அதுக்கப்புறம் கூட இதில் முக்கியமாக என்ன பார்க்கணுன்னாக்கா, இஸ்லாமியர்கள் வந்து தங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை உருவாக்கி கொள்ளாவிட்டால் அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் வந்து அவங்கள உதச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வளைகுடா நாடுகள் அமெரிக்கா வந்து தாக்குதுன்னாக்கா குவைத் அமெரிக்காவோட சேர்ந்துக்கிட்டு நிற்கும், அரபு நாடுகளோடு இருக்காது. துபாய் வந்து அரபு நாடுகளோடு இருக்காது. அங்கே இது மாதிரி அவங்க அவங்கள பிரித்து வச்சே தான் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாமெல்லாம் அதைத்தான் வந்து சதாம் ஹுசேன் ஒழிச்சார், ஒரு அளவுக்கு கொண்டுட்டார். அமெரிக்க டாலர் நம்ம வாங்க வேண்டியதில்லை, நான் அந்தந்த நாட்டு கரன்சிக்கே நம்ம பெட்ரோல் கொடுக்கலாங்கிற முடிவு வந்த போது தான் பெட்ரோலுடைய விலையை நிர்ணயிக்கிற உரிமையை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ஊர் தான் அந்த கிணறு இருக்குது, அரபு நாடுகளில் தான் அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை எடுக்கிற உரிமையை வந்து அமெரிக்காக்காரன் வச்சிருந்தான். அதை ஒழிச்சு கட்டது சதாம் ஹுசேன். அதெல்லாம் சதாம் ஹுசேன் கொண்டு விட்டாங்க. எத்தனை முஸ்லீம் நாடுகள் வந்து சதாம் ஹுசேனுக்கு சப்போர்ட்டாக நின்னாங்க?
ம்.
போனால் போதும் பேசாம. இன்னைக்கு ஈரானுக்கு வந்துருக்குது. முஸ்லீம் நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து அதுக்கு எதிர்த்து நின்னாக்கா ட்ரம்ப்பால் என்ன பண்ண முடியும்?
ம்.
பொருளாதார தடை விதிக்க முடியல.
ம்.
அமெரிக்காவில் உள்ள அதனுடைய இயற்கை வளங்களை பயன்படுத்தினாக்கா அமெரிக்கா இன்னொரு நாட்டை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ஏன் அது வந்து பண்ண மாட்டேங்குது?
அவங்க அவனுக்கு அது அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியா பாலைவனத்துல எல்லாம், அரிசோனா டெசர்ட்ல எல்லாம் நிறைய எண்ணெய் இருக்குதுங்க.
ம்.
டெக்சாஸ் போன்ற இடங்கள்ல நிறைய பெட்ரோல் இருக்குது.
ம்.
அதை எடுக்காமல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளில் இருக்கிற எண்ணெயும் பிடுங்கிக்கிட்டு எண்ணெய் பெட்ரோல் இருக்கிற ஒரே நாடு அமெரிக்கான்னு பண்ணிக்கிட்டாக்கா எல்லாரும் அவங்க கிட்ட தூங்கணும்னு குக்கத்தில் வண்ண வைக்கிற கதை தான். அந்த அந்த ஏகாதிபத்தியத்தை ஒழிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷங்களாக செய்யாமல் இருந்த ஒரு விஷயத்தை இப்போ நான் வளர்ந்த எல்லா நாடுகளும் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது எலக்ட்ரானிக் மீடியாவை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். எலக்ட்ரானிக் கார்ஸ் வந்துருச்சு, சோலார் சிஸ்டம் சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் பெட்ரோல் வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு 10 வருஷம் தான் பெட்ரோலுக்கு மரியாதை. இப்போவே பாருங்க, நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தாழ்தள மின் பேருந்துன்னு போட்டு இப்போ எலக்ட்ரிசிட்டியில் ஓடுற கார்கள் பஸ்ஸெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. அது ட்ரெயினெல்லாம் வந்து ஏறக்குறைய நிறைய ட்ரெயின்கள்லாம் வந்து சோலார் சிஸ்டத்துலேயே ஓட ஆரம்பிச்சிருச்சு. பெட்ரோல் இல்லாமல் ஆமணக்கெண்ணையில் ஓட்டலாங்கிறதெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்படியெல்லாம் ஆல்டர்னேட் எனர்ஜி வர ஆரம்பிச்சதுக்கு பிறகு நீங்கள் பெட்ரோல் இருக்கிற நாடு அரபு நாடுகள்லாம் பிச்சை எடுக்கிறது நிலைமைக்கு போகுது.
ம்.
இதே பெட்ரோலை நம்பிக்கிட்டு அமெரிக்கா இருந்ததுன்னா கூடி சீக்கிரம் இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து அடையாறில் வந்து பிச்சை எடுக்கிறத பாருங்க.
<laughs> ம், ம், ம்.
அதனால ட்ரம்ப்பினுடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் முதல்ல எல்லாம் வந்து கப்பல் கப்பெல்லாம் அமைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம இந்தியா போன்ற நாடுகளுக்கு அவர் என்ன பண்ணார், வரியை விதிச்சார்.
ஓகே.
அதில் கொஞ்சம் வருமானத்தை பார்க்குறாரு. இப்போ அமெரிக்காவை நம்பி இறக்குமதி பண்ண வேண்டிய அவசியமே எதுவுமே இல்லை. இன்றைக்கி நம்ம இந்தியாவை பொறுத்தவரை நம்ம ஒரு காலத்தில் இப்போ சுலபமாக சுருக்கமாக சொல்லணுன்னாக்கா பர்மா பஜாரில் போய் நம்ம எப்படி சாமான் வாங்கிட்டு இருக்கோம், இம்போர்ட்டட்.
ம்.
அப்போ எல்லாம் வெளிநாட்டு இது. இன்றைக்கி பர்மா பஜார் என்னாச்சு, காணாம் போயிடுச்சு, மூடிட்டாங்க. ஏன்னா அதை விட பிரமாதமான தயாரிப்புகள் இந்தியாவிலேயே வந்துருச்சு.
ம்.
அந்த வீடியோவுக்கு போனீங்க, செல்ஃபோனுக்கு போனீங்க, இது மாதிரி பொருளை போனீங்க, இந்தியாவிலே அது செய்கிறாங்கன்னதுக்கப்புறம் யாரும் அந்த அந்த பர்மா பஜார் இன்னைக்கு இல்லையே.
ம், ம், ம். சார் இப்போ அந்த
அது மாதிரி தன்னிறைவு பெற்ற நாடுகளாக வர ஆரம்பிச்சிட்டோம். அதனால் உலக வர்த்தகமே வந்து அவங்கவுங்களே தயாரிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இன்னொரு நாட்டை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இன்னொரு நாட்டுக்கு கிடையாதுங்கிற அளவுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
இது இன்னைக்கு வந்து பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ட்ரம்ப்பினுடைய செயல்கள் வந்து ஒரு கட்டத்தில் எப்படி ஹிட்லர் ஆரம்பத்தில் வெற்றிகளே அடைஞ்சிக்கிட்டு இருந்தாரோ அதே மாதிரி ட்ரம்ப் இப்போ வந்து வெற்றிகளை அடைஞ்சிக்கிட்டு இருக்காரு.
ம்.
எப்படி ஹிட்லர் காணாமல் போனாரோ அதே தான் ட்ரம்ப்புக்கு ஆகும்.
இப்போ நம்ம பார்க்குறோம் அந்த போர் சமயத்துல ஈரான் வந்து முழுக்க சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜாமரை பொருத்தி அங்க வந்து சேட்டலைட்டோ எந்த ஒரு ட்ரேஸுமே பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து பண்ணிட்டாங்க. இப்ப இந்த சமயத்துல அந்த கப்பல் வருது. ஸோ கப்பல் எங்க இருக்கு, எந்த சைட்ல இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணோம். ஸோ அதுக்கு வந்து அவங்களுக்கு நிச்சயமா நெட்வொர்க் கவரேஜ் தேவை. அதுக்கு இப்ப ஈரான் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு, ஜாமர் பண்ணி இதை வந்து நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனா அவரு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எலான் மஸ்கினுடைய அந்த சேட்டலைட் வந்து இப்ப புதுசாக விடப்பட்டிருப்பதாகவும் அதன் மூலியமா நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு இதுவும் இவ்வளோ முன்னெடுப்புகள் எடுக்கப்படுது. இப்போ இதனால இப்ப நாளை பின்ன ஈரான் மேல ஒரு குண்டு விழுது, ஏதாவது சம்திங் வந்து ஹேப்பன் அப்படின்னா இதனால ஏற்படக்கூடிய பொருளாதார பாதிப்புகள், வேர்ல்டு வைடா இருக்குமா?
யுத்தம்னு வந்தாலே கெடுதல் தான் நடக்கும். அதான் சொன்னேன், முதல் ரெண்டு யுத்தங்கள் நடந்து என்ன லாபம், என்ன நன்மைகள் இருந்தது. மருத்துவத்துறைக்கு வேணா சில நன்மைகள் இருந்தது.
ஓகே.
என்னன்னாக்கா சில பயங்கரமான விபத்துகள் நடந்து உறுப்புகள்லாம் போடும்போது அந்த மாதிரி உறுப்பு இழந்தவங்களுக்கு என்ன ஆகுதுங்கிறத வைத்தியம் பண்ணாமே செக் பண்ணி பார்த்தாங்க, மனுஷன் என்ன ஆவான்னு.
ஓ! ஓ!
அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன மாறுதல்லாம் வருதுங்கிறத ஸ்டடி பண்ணி அதுக்கான மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உலக யுத்தம் பெருசாக பயன்படும்.
ஓ! ஓகே.
பென்சிலின் போன்ற மருந்துகள்லாம் பயன்படுத்த முடியுமா முடியாதான்னும் போது இரண்டாவது உலக யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பென்சில் கொடுத்தப்போ தான் தெரிஞ்சது பென்சில் is wonder drug. அன்னைக்கு ஒரு காலத்தில் பென்சிலுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் பென்சில் கொடுக்கலாங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்தது.
ம், ம், ம்.
கீமோதெரப்பி, ஆன்டிபயாட்டிக்குங்கிற ஒரு புது வகையான மருந்து வகைகள் அதுக்கப்புறம் தான் உருவாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆங்கில மருத்துவம் பெருசாகவே வளர்ந்தது. இரண்டாவது உலகமாக அது மாதிரி பல விஷயங்கள் நடக்கலாம்.
ம்.
இப்போ வந்து இதெல்லாம் ஜாம் பண்ணிட்டாங்க, அதனால் எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு விடுதலை புலிகள் அதை காட்டினாங்க அந்த காலத்துலேயே. சிலோன் ஸ்ரீலங்காவினுடைய ராடாருக்கிட்டே இது சிக்காம ராடாருக்கு அடியிலேயே பறந்து போய் பிளேன் வர்றதே தெரியாமல் அப்படி தானே கொலம்பு ஏர்போர்ட்டில் ஒரு 20 பிளேன் அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க.
ஓ!
அப்போ தானே அமெரிக்கா பயந்தது. ராடாருக்கே சிக்காமல் பிளேன் ஓட்டுற அளவுக்கு உனக்கு டெக்னாலஜி இருக்குதுங்கிறதுனால தான் விடுதலை புலிகளை அழிச்சு ஆகணும்னு அமெரிக்கா திட்டவட்டமாக நின்னது காரணம் அதுதான்.
ஓகே.
அது அவங்க அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா நாளைக்கு அமெரிக்கா மேலே கூட அவங்க படையெடுத்து வர்றாங்கன்னு பயந்துட்டாங்க. உலகத்தையே பயமுறுத்துறாங்க. இது மிகப்பெரிய முக்கியமான செய்தி.
நமக்கே ஒரு முன்னுதாரணம் இருக்கு. விடுதலை புலிகளே
அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து விடுதலை புலிகளை அழிக்கிறது. அவங்களுடைய இன்னொன்று என்னன்னா, அவங்க சிங்கள அமைச்சர் ஒருத்தர் ரோட் டிராஃபிக்கில் நிற்கிறார் சிக்னலில், அங்கே குண்டு வெடிச்சு செத்தார். அந்த இடத்துக்கு வந்து அந்த கார் நிற்கும், அந்த நேரத்தில் வெடிகுண்டை வச்சு சாகடிக்கலாங்கிற டெக்னாலஜி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி அவங்க வச்சுருந்தாங்க. ராடாரையே ஏமாத்திட்டு பறக்கக்கூடிய விமானங்கள் எல்லாம் அவங்க வச்சு சாமர்த்தியமாக ஓட்டு. அதில் விமானத்தில் ஒன்றும் இது புதுசாக பண்ணல அவங்க. விமானத்தில் மாறுதல் எதுவும் பண்ணல, ஓட்டுற டெக்னிக்கை மாற்றினாங்க. சிக்னல்லையே சிக்காமல் வரதுக்கான டெக்னாலஜி அவங்க பழகியிருந்தாங்க. அதுக்கு அந்த கொழும்பு ஏர்போர்ட்டில் நடந்த அந்த பெரிய தாக்குதலுக்கு பிறகுதான் அமெரிக்கா இவங்களை வளர விடக்கூடாதுங்கிறது அந்த திட்டோட்டமாக இருந்து கொழும்பு சிங்களவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியாவையும் சேர்த்து பண்ணி அவங்கள தோக்கடிச்சது காரணம்.
இப்ப என்னைய ம்.
அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஈரானை வந்து அதை வெற்றி காண முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். இப்போ என்னைய டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, வளைகுடால இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அந்த ராணுவ தளங்கள்லாம் அங்க இருக்கு. வளைகுடாவுல. அது எல்லாத்தையும் நான் தாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்றாங்க. அப்போ இது ஸ்ப்ரெட் ஆகும் போலயே சார் இந்த வார் என்பது.
இது வந்து இது இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது உலக யுத்தத்துக்கு பிறகு வந்துருவியா நீ, ஒன்று மாத்திரம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு பாரு, என்ன ஆவறேன்னு பாரு. இப்படி பேசிக்கிட்டு தான் இருக்க முடியும், போகிறது இல்லை.
இப்போ ரஷ்யா உக்ரைன் இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா வருஷக்கணக்கில்.
உக்ரைனில் நடக்குது, உக்ரைனு திருப்பி தாக்குறாங்க, காசாவில் போடுறாங்க, இஸ்ரேல் மாட்டிக்கிட்டு முடிக்குது.
ம்.
ஒரு சுச்சுவேஷனில் இஸ்ரேல் ஒரு அளவுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ஈரான் அடிச்சிச்சு இஸ்ரேல்ல அந்த அயன் டோம் எல்லாம் சிஸ்டத்தையும் தாண்டி.
அடிச்சாங்க, அதான் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல்காரனுடைய புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் இல்லைங்கிறத பொய்யாக்குனாங்க. அதனால் இன்னைக்கு வந்து டெக்னாலஜி எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்துருச்சுங்க.
ம்.
வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து யுத்தத்தை நடத்தலாம்.
ம். இல்ல சார், இப்ப யுஎஸ்னுடைய இதுதான் என்ன வளைகுடாவுல ஏன் இப்படி ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில அங்க முழுசும் இப்ப போர் வந்து எல்லா நாடுகளுக்கும் பரவணும்னு நினைக்கிறாரா ட்ரம்ப்?
அதைத்தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் இருக்குது. என்ன காரணம்னா தொழில் வளமெல்லாம் போயிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
இன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து கார் வேணும்னாக்கா நீங்கள் அமெரிக்காவை தான் நீங்கள் பார்க்கணும். ஃபோர்டு, செவர்லே, பியூக்கு, ஓல்ட்ஸ் மொபைல், வாக்ஸால் வந்து இந்த மாதிரி காருன்னாவே அமெரிக்கான்றது இருந்தது. இன்னைக்கு அமெரிக்கன் கார் எங்கே இருக்குது?
ம்.
போச்சு, தொழில்கள் போயிடுச்சு. அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு ஒரு பொருளும் இல்லை. ஏன்னா அவங்க உற்பத்தியை அவங்க பண்ணல. நாங்கள் இருந்திருக்கேன் காய்கறியிலேருந்து அடுத்த ஊரில் இந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு போய் நாங்கள் இந்த உழவர் சந்தை மாதிரி அங்கே போய் பொருள்லாம் வாங்கிறதுக்கு போவோம். அவ்வளோ பெரிய கடற்கரை இருக்குதுங்க. அங்கே இருக்கிற மீனை பிடிக்காம எங்கே இருக்கிற அடுத்த ஊரில் இருக்கிற மீன்களெல்லாம் வாங்கி கண்டெய்னரில் வந்து இறங்குது. மீன் கூட அவனுக்கு பிடிக்கல.
ஓ.
அதுக்கு என்ன காரணம்னா அமெரிக்க தொழிலாளி கேட்குற கூலியை கொடுக்கறதுக்கு கட்டுப்படி ஆகுது.
ஓ.
அதனால இறக்குமதி அதோட சீப்பாக இருக்குது, இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. சட்டை துணிமணி எதுவுமே அங்கே மேனுஃபேக்சரிங் இல்லை. நான் போய் ஒரு சூப்பர் மார்க்கெட் அங்கே தான் முதல் முதல்ல பார்த்தேன். அப்போ அந்த டைமில் இருந்தாங்க.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அற்புதமான ஒரு ஷர்ட்டு சொல்லி எடுத்துக்கிட்டு வந்து இது எடுத்துக்கிட்டு இது பில்லு போடுறதுக்கு கொண்டு கொடுத்தேன். அந்த பில் போடுற பொண்ணு ஒரு சிரிப்பு சிரிச்சுது. என்னம்மா சிரிக்கிறானே, இந்தியாவில தானே வர்றீங்க?
ம்.
ஆமான்னுச்சு. உங்கள் ஊர்லேருந்து வந்த ஷர்ட்டு தானே இருந்துச்சு.
ம்.
பார்த்தா மேட் இன் மெட்ராஸ்ன்னு இருக்கு. ஒரு வெள்ளைப்பூண்டு வெங்காயம் கூட பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு ஃப்ரம் பிரேசில், ஃப்ரம் அர்ஜென்டினான்னு. வெங்காயம் வெள்ளைப்பூண்டு கூட அங்கே இல்லை.
சார், அப்ப உள்நாட்டு பிரச்சனைகளை மறைப்பதற்கு
அவங்க கிட்ட உற்பத்தியே இல்லை, இன்னைக்கு தொழிலே இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க பொருளாதாரம் முழுந்துக்கிட்டே இருக்குது.
சார், இப்ப எப்படி சார், இப்ப நீங்க இப்படி ஒப்பிடலாமா? இப்ப இந்தியாவுல இப்ப உள்நாட்டு அரசியல்வாதிகள் இப்ப ஏதாவது பெரிய பிரச்சனை சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸுக்கு என் உயிருக்கு ஆபத்து பாரு, பாகிஸ்தான் வந்து நம்மளை ஆக்கிரமிக்க வரான், அடிக்க வர்றான்.
அது அது பாஜக அதுதானே பண்ணிட்டு இருக்கு. எப்போ பார்த்தாலும் அதுதானே பண்ணிட்டு
ஸோ இதை வந்து கொஞ்சம் அமெரிக்கா வேற ஸ்டைல்ல நான் வந்து இந்த மாதிரி போர் தொடுக்க போறேன், 7 நாடுகளோட சீஸ் ஃபயர் பண்ணிட்டேன், எனக்கு வந்து நோபல் பிரைஸ் வேணும்.
வேற சைடில் பண்ணுற.
தராட்டி நான் வந்து திருப்பி நான் வந்து வன்முறையில இறங்குவேன்.
அதுக்கு சண்டைக்கு போவேங்கிறார். சமாதானத்துக்காக நோபல் பிரைஸ் கேட்குற ஆளு யுத்தத்துக்கு காரணமாக இருக்கார். அவருக்கு எப்படி கொடுக்கறது?
ஆ. ம். இப்ப என்ன சொல்ற
இன்னைக்கு உலக அமைதியினுடைய பெரிய வேற ஆபத்தே வந்து ட்ரம்பால தான் வந்துருக்குது. அவருக்கு எப்படி
இப்ப என்ன சொல்றாரு? எனக்கு அமைதிக்கான நோபல் பிரைஸ் குடுக்கலல்ல. இப்ப நான் வந்து அத பிரேக் பண்ணுவேன்.
அமைதி ஒழிச்சிடுறேங்கிறார்.
அமைதிய ஒழிச்சிடுறேன். இப்ப வந்து வெனிசுலாவ பிடிப்பேன்.
அவரை வந்து மனுஷ ஜாதியிலேயே சேர்த்தக்கூடாது, அவ்வளோதான் நம்ம சொல்லலாம்.
வெனிசுலாவ பிடிப்பேன், கிரீன்லாண்ட பிடிப்பேன். இப்ப ஈரான பிடிக்க போறேன்.
இந்த உலக அமைதிக்கே இன்னைக்கு பங்கம் விளைவிச்சிட்டு இருக்கிறது அமெரிக்கா தான்.
ஓகே. சார், இப்போ ஒருவேளை இப்ப இந்த போர் வந்துருச்சுன்னு வச்சுப்போம். இப்ப ஏற்கனவே இப்போ ட்ரம்ப்போட அன்எக்ஸ்பெக்டடான மூவ் ஒன் ஆஃப் the ரீசனா gold rate, silver rate தினமும் விண்ணை பிளக்கிற அளவுக்கு போய்க்கிட்டு இருக்கு. தாறுமாறா ஏறிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். டாலர் மதிப்பு நாளுக்கு நாள் சரிவடைஞ்சிட்டு வர்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. பார்க்கிறோம். இப்போ போர் மூளுச்சு அப்படின்னா, தங்கம் மற்றும் இது மாதிரியான விலைகள்லாம் வந்து கடுமையான ஏற்றத்தை சந்திக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
இந்த போர் மாத்திரம் இல்லைங்க, தொழில் வளர்ச்சி இல்லைங்க.
ம்.
என்னைக்கு நீங்கள் டெக்னாலஜிலேருந்து ஏஐ கொண்டு வந்தீங்களோ அதுக்கு பிறகு தொழில் செய்யறதுக்கு தேவையே இல்லாமல் போயிடுச்சு. கடைகள் போயிடுச்சு, சினிமாக்கள் போயிடுச்சு, பல பெரிய தொழில்கள்லாம் போயிடுச்சு. வெளியே கடைகள்லாம் போனதுக்கு பிறகு இதில் ஆன்லைனில் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும்னும் போது நம்ம வெளியே போகிறதுக்கான தேவையே இல்லையே.
ம். ம். ம்.
ஆன்லைனில் வேலை பார்த்துட்றோம், ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்றோம், ஆன்லைனில் ஆப்ரேஷன் நம்ம பண்ணுறோம்.
ம். ம்.
அறுவை சிகிச்சையெல்லாம் கூட ஆன்லைனில் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது வெளியே போகிறதுக்கு அவசியமே இல்லைன்னும் போது போக்குவரத்து போயிடுச்சு, எல்லாமே போயிட்டு போது மனிதருக்கு விரோதி யார்? மனுஷன் தான். இதெல்லாம் பண்ணதுனால தான் IT industry இன்னைக்கு வந்து அமெரிக்கா கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஐடியில் இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் திரும்பி வந்துட்டாங்க, கம்பெனி மூடிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி பெரிய பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் பெருசாக வந்துருக்குது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இந்த சண்டைக்கு போகிறது, அடுத்தவனை அடிக்கிறது போகிறது. தங்க விலை ஏறத்துக்கு என்ன காரணம்னா ரியல் எஸ்டேட் இன்னைக்கு ஃப்ளாப்பு, சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கு ஆதாரம் என்னன்னா எங்கள் கல்லூரியில் இருக்கிற சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னைக்கு பசங்க இல்லை,
ஓ!
நோ டேக்கர்ஸ், காலி, சைபர். ஏன் கட்டடங்கள் கட்டுறாங்க, வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால என்னாச்சுன்னா நிலத்தினுடைய விலைகள்லாம் மரியாதை குறைய ஆரம்பிச்சு.
ஓகே.
ரியல் எஸ்டேட் போனதுனால வந்து இப்போ வந்து இந்த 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 இடம் வந்து ஒரு பெரிய வசதியான இடம். இங்கே நிலத்தினுடைய வந்து பல கோடிகளுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற இடத்த எல்லா வசதிகளும் நீங்கள் குடிசையில் இருந்தால் கூட பண்ணிக்க முடியுங்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு வசதியான இடத்துல இருந்தால் தான் நம்ம கௌரவங்கிறதெல்லாம் இன்னைக்கு போயிடுச்சு.
ம்.
அதனால நிலத்துக்கான மரியாதை போயிடுச்சு. அதனால சொத்து வாங்குறதுங்கிறது வந்து என்ன ஆகி போச்சுன்னா எதில் போட்டாலும் அப்போல்லாம் என்னன்னா 10 ஏக்கர் நிலம் வச்சுருக்கிறேன், அது என்ன அன்றைக்கி நான் வாங்கும்போது 10,000 ரூபா, இன்றைக்கி 10 கோடி ரூபா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ. ம். ம்.
இன்றைக்கி அப்படி இல்லை.
ஆமா. ஓகே.
அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, தங்கம் ஒன்று தான் மரியாதைக்குரிய பொருளாக இருக்குது.
ஓகே.
ஷேர் மார்க்கெட்டில் உழுவ ஆரம்பிச்சுது.
பயங்கரமா அடி வாங்கிருச்சு.
ஷேர் மார்க்கெட் உழுவ ஆரம்பித்த உடனே ஷேரில் போட்டுக்கிட்டு இருந்தவன்லாம் பூரா தங்கத்துக்கு வந்துட்டான். தங்கத்தில் தங்கமாக வாங்கி ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனுடைய விளைவு தான் தங்கம் வந்து அப்படியே நம்ம கற்பனை பண்ணாத அளவுக்கு விலை ஏறிட்டு போகுது. ஆனால் ஒன்று வச்சுங்க, ஒரு பொருளுக்கு நீங்கள் அதிகப்படியான ரொம்ப விலை வச்சிங்கன்னு வச்சுங்க, அதுக்கான டிமாண்ட் போகுது. இப்போ செல்ஃபோன்லாம் வந்த புதுசில் அப்போ நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தபோது ஒரு செல்ஃபோனுடைய விலை வந்து 20,000 ரூபா, 10,000 ரூபா, 15,000 ரூபா. ஒரு காலுக்கு 7 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு 7 ரூபா, 2 நிமிஷம் பேச அந்த மாதிரி இப்போ 7 ரூபா 10 ரூபா இருந்தது. அதனால் இப்போ யாருமே வாங்கலை.
ம்.
அந்த சேட்டலைட்லாம் விட்டு வந்ததுக்கு பிறகு கால் ரேட்டு குறைஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து செல்ஃபோன் பூரா விற்றுக்கிட்டு இருக்குது. அது மாதிரி தான் இப்போ வந்து தங்கம் இன்றைக்கி இங்கே தங்கத்தை பற்றி கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. நம்மளால் ரீச் பண்ண முடியாது, வாங்க முடியாது.
ம்.
2 லட்சத்துக்கு போயாச்சு. இனிமேல் நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது தங்கங்கிறது வந்து யாரோ பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். அம்பானி, அதானி, மோடி, அமித்ஷா அவங்க தான் வாங்க முடியும்.
அதானே. ம்.
நமக்கெல்லாம் அதை
இல்ல சார், மோடி, அமித்ஷாலாம் ஏழை தாயின் மகன்.
அதை ஏழையா நம்மளை எத்தனை வருஷம் தான் அவர் ஏழையாக வச்சுக்கிட்டு இருப்பார். ஏழை தாய் இன்னும் பணக்கார தாயாக மாறுறதுக்குள்ள இவரை செலக்ட் பண்ணணும். ஏழை தாய் ஏழை தாயாக இருந்துக்கிட்டு இருக்காரு.
ஸோ இப்போ இந்த போர் ஒருவேளை மூண்டால் என்னென்ன மாதிரியான பொருளாதார விளைவுகள், நாடு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சீரழிவை சந்திக்கும் என்பதை பற்றி வரலாற்று தரவுகளோடு ஒப்பிட்டு எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.